வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் வக்கம்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம், அதாவது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வக்கம்பட்டி கிராமம். அந்த கிராமத்தில் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே ஒரு சலசலப்புன்னு சொல்றதை விட ஒரு மோதல்னே சொல்லலாம். அது ஏன் அந்த மோதல், இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன பிரச்சனை, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். வக்கம்பட்டியில் காளி கோயில் இருக்கு. இந்த காளி கோயிலில் தேர் திருவிழா சமீபத்தில் நடந்துச்சு. அந்த விழா தேர் திருவிழா நடந்து முடியும் போது கடைசி நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காளியை ஒரு தேரில் அமர வச்சு அவங்க வந்து அந்த ஊரில் அப்படி ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இந்துக்கள் எங்கெங்கே இந்த கோயிலில் பொங்கல் வைக்கிறாங்களோ, பங்குனி பொங்கல், சித்திரை பொங்கல்லாம் வைப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு 5 நாள், ஒரு வாரம், 10 நாள்னு திருவிழா நடக்கும். திருவிழா முடிகிற அன்னைக்கு தேர் பவனி, சாமியை வந்து இந்த தேரில் உட்கார வச்சு அந்த ஊரில் அப்படியே சுற்றி வந்து திரும்ப கோயிலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. இது வந்து காலங்காலமாக நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குது. அதே மாதிரி தான் வக்கம்பட்டிலையும் அன்னைக்கு நடந்திருக்கு. அந்த தேர் திருவிழா வரும்போது என்னன்னா, அந்த ஊரில் ஒரு சர்ச்சு இருக்கு, கிறிஸ்தவ தேவாலயம். அந்த தேவாலயத்துக்கு முன்னாடி இந்த தேர் கொண்டு போகணும், அதான் பாதை. இவன் கொண்டு போக போகும்போது அங்கே கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த தேர் வந்து எங்க சர்ச்சுக்கு முன்னாடி வரக்கூடாது அப்படின்னு அந்த தேரை வழிமறிக்கிறாங்க. இவங்க இந்துக்கள் என்ன சொல்றாங்க, ஏங்க நாங்கள் வருஷ வருஷம் பண்ணிட்டு தான் இருக்கோம், இந்த வருஷம் ஏன் திடீர்னு நிப்பாட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு, யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை, நாங்கள் உங்கள் மதத்தை நாங்கள் தரக்குறவா என்னைக்கும் பேசுனது இல்லை, நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சியா, சகோதர சகோதரியா நம்ம வந்து ஒற்றுமையாக பழகிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து எங்களை ஒரு எதிரி மாதிரி பாவிச்சு தேர் வந்து எங்கள் சர்ச்சுக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பதிலுக்கு இவங்களும் வாக்குவாதம் வருது. இந்துக்கள் அதையும் மீறி இல்லை நாங்கள் தேரை கொண்டு வருவோம், தேரை வந்து கோயிலேருந்து எடுத்துட்டோம், இனிமேல் அதை நகர்வலம் வராமல் திரும்ப கொண்டு போகக்கூடாது, அதனால நாங்கள் தேரை எடுத்துட்டு வர்றோம் அப்படின்னு எடுத்துட்டு திரும்ப இழுத்துட்டு வர்றாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தேரை அந்த தெருக்குள்ளே கொண்டு வரக்கூடாமல் இருக்கிறதுக்காக சில தடைகளை வைக்கிறாங்க, தேரை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்போ இவங்களும் எவ்வளோ சொல்லி பாட்டுறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு மல்லுக்கட்டு தள்ளு முள்ளு வருது.
தள்ளுமுள்ளு வந்த உடனே கடைசியில் அது கைகலப்பா மாறுது. கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொள்றாங்க. தாக்கி கொண்ட உடனே இது வந்து போலீஸுக்கு விஷயம் போது உடனே போலீஸ் அங்கேருந்து வர்றாங்க. வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு யாரு மேல தவறு இருக்குங்கிறத கேட்டு கண்டிக்க வேண்டியதான் போலீஸாருடைய கடமை, அதானே. ஆனா அந்த போலீஸ் என்ன பண்றாங்கன்னா இந்துக்களை வந்து அடித்து விரட்டுறாங்க. இந்துக்களை இருக்க விடாம அந்த தேரை விட்டுட்டு ஓடுங்கன்னு சொல்லி விரட்டுறாங்க. விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அநியாயமா அவங்களும் தலைதெறிக்க போலீஸ் அடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓடுறாங்க. அவங்களை விரட்டி விட்டுட்டு இந்த காவல்துறையினர் என்ன பண்றாங்கன்னா அந்த தேரை இழுத்து கொண்டு போறாங்க. அந்த தெருக்குள்ள அந்த சர்ச்சுக்கு எதிரில் காவல்துறையினரே அந்த தேரை இழுத்துட்டு கொண்டு வந்து அந்த பக்கம் கொண்டு வந்து விடுறாங்க. இதுல என்ன நியாயம்? இது என்ன நியாயம்? காவல்துறைக்கு இதுதான் வேலையா? காவல்துறை நல்லபடியா இருந்துச்சுன்னா வந்து என்ன பண்ணிருக்கணும்? கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் கூப்பிட்டு ஒன்று சமாதானம் பேசியிருக்கணும். இது வழக்கமா நடக்கிறது தானே, இதுல ஏன் இன்னைக்கு தடை பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். யார் மேல தப்பு இருக்கு? அடித்தவர்கள் முதல்ல கிறிஸ்தவர்கள் தான் இந்துக்களை தாக்கியிருக்காங்க. அவங்க தான் தேரை வரவிடாம தடை பண்ணியிருக்காங்க. தடை கற்களை வச்சு அதை நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாக்குவாதம் வருது, கைகலப்பு வருது. கிறிஸ்தவர்கள் தான் இவங்க அடிச்சிருக்காங்க முதல்ல. அதுக்கப்புறம் இவங்க பதிலுக்கு அடிக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஓவரா அடிக்க உடனே இவங்க அதுக்குள்ள போலீஸ்ல வந்தோடனே போலீஸ் வந்து எதையும் கேட்டு விசாரிக்காம உடனே இந்துக்களை அடிச்சு விரட்டுறாங்க. விரட்டிட்டு இவங்களே அந்த தேரை வடம் பிடிச்சி இழுத்து அந்த பக்கம் கொண்டு போய் நிறுத்துறாங்க. இந்த பிரச்சனை அங்க வக்கம்பட்டியில நடந்து பூதாகரமாகுது. இந்துக்கள் எல்லாருமே இது கொதிப்படைகிறாங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷத்துல அந்த தேர் கடந்து போகக்கூடிய ஒரு இதை இரண்டு மதத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை கொண்டு வர்ற மாதிரி காவல்துறையே செயல்பட்ட மாதிரி தான் இன்னைக்கு அது நடக்குது. அதாவது காவல்துறை வந்து இந்துக்கள் மீது வெறித்தனமாக இப்படி தாக்குதல் நடத்துவதற்கு அவங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவங்களுக்கு இருக்கிற மேல் அதிகாரிகள் இது சொன்னாங்களா? இல்ல அந்த மேல் அதிகாரிகளுக்கு காவல்துறையுடைய அதிகபட்ச உச்ச அதிகாரிகள் அவங்களுக்கு, அதாவது டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி இவங்கெல்லாம் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்களா? இந்துக்களை அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? காட்டுமிராண்டித்தனமாக வெறித்தனமாக தாக்க வேண்டிய அவசியம் என்ன? இல்லை இந்த நாட்டை ஆளக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியுடைய முதல்வர், திராவிட முதல்வர் உங்களுக்கு கட்டளையிட்டாரா இந்துக்களை அடித்து விரட்டுங்கள் அப்படின்ட்டு? நீங்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்களா? ஒரு காவல்துறை அதிகாரி வந்து நேர்மையா நடக்கணும். யார் மேல தவறு இருக்கோ அந்த தவறை சுட்டி காட்டி அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுக்கணும். இல்லையா ரெண்டு பேரையும் கூட்டு உட்கார வச்சு மத்தியஸ்தம் பண்ணி ஒரு கமிட்டி போட்டு அவங்களை ஏதாவது பண்ணணும். இதுதான் போலீஸ் செய்ய வேண்டிய வேலை. இவர்கள் இந்துக்கள் மீது கை வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதுதான். இது மட்டும் இல்லாம கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாக இந்துக்கள்ல ஒரு வயதான ஒரு மூதாட்டி அவங்க இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்கன்னா அந்த உடலை வந்து நல்லடக்கம் செய்வதற்கு எடுத்துட்டு வரணும். சர்ச்சு முன்னாடி தான் கொண்டு போகணும். அதான் ரோடு, பொதுச்சாலை, அது வந்து பொதுச்சாலை. அந்த பொதுச்சாலை வழியா அந்த அம்மாவுடைய பாடியை கொண்டு வரணும். இதுக்கும் பிரச்சனை. கிறிஸ்தவர்கள் வந்து இந்த பாடியை எங்க கொண்டு வரக்கூடாது, எங்க சர்ச்சு முன்னாடி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க.
அப்பையும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்துக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நேராக கோர்ட்டுக்கு, ஹைகோர்ட்டு போயிட்டாங்க. ஹைகோர்ட்ல போய் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, காவல்துறையை கூப்பிட்டு இந்த பிரச்சனையை என்ன நடக்கக்கூடாது, இது நீங்கள் அந்த வயதான மூதாட்டியை பாதுகாப்பான முறையில் கொண்டு நல்லடக்கம் செய்யணும், அதே மாதிரி மீண்டும் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராம சுமூகமா நீங்க தீர்த்து வைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. சொல்லி இருந்தும் இப்ப திரும்பியும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இது வந்து ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய பிரச்சனையாக இப்பொழுது வலுப்பெற்றிருக்கிறது. இப்ப என்ன ஆகும்னா, இந்துக்கள் தாக்கப்பட்ட உடனே இந்துக்கள்ல இருக்கக்கூடிய பூசாரிகள், அவங்களுடைய அந்த சங்கத்தை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் அவங்களும் கொடி பிடிப்பாங்கல்ல, எப்படி இந்துக்களை கிறிஸ்தவர்கள் அடிக்கலாம் அப்படின்னு வருவாங்க. பதிலுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க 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 கிறிஸ்தவ சைட்ல இருந்து போதகர்கள், பக்கா கிறிஸ்தவர்கள்லாம் அவங்களும் ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. அப்ப இது மேலும் மேலும் இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு சம்பவமா தானே வரப்போகுது. இதை ஏன் காவல்துறையும் தமிழக அரசும், அதாவது திராவிட மாடல் அரசு சொல்றாங்க இல்லையா, திராவிட மாடல் அரசும் திராவிட முதல்வரும் ஏன் இதை கண்டுக்கல? இதை கூப்பிட்டு இரு பக்கமும் கூப்பிட்டு விசாரிச்சு ஒரு ஃபீஸ் கமிட்டி போடுவீங்க இல்லையா, எந்த பிரச்சனையாலும் ஏன் போடல? இப்ப இந்த பிரச்சனை வந்து ஊருடைய பொது பிரச்சனையா மாதிரி இப்ப பூதாகரமா இருக்கு. இந்துக்கள் ஏற்கனவே என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற இந்த சாலை வந்து ஒரு பொதுச்சாலை, இந்த பொதுச்சாலையை ஒரு தார்ச்சாலை போட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்துக்கள் சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் அவங்க இந்துக்கள் சொன்ன உடைய கோரிக்கை இதுவரைக்கும் நிறைவேற்றப்படலை. அந்த பொதுச்சாலையை தார்ச்சாலையா போடணும்னு கேட்கறாங்க. இதுவரைக்கும் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர், அதாவது பஞ்சாயத்தில் உள்ளவங்க, கார்பரேஷன்ல உள்ளவங்க, மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகள், கலெக்டர், தாசில்தார், RDO, இவங்கெல்லாம் இந்த இதுக்கு ஏதாவது பிரச்சனையை கேள்விப்பட்டு இதை சுமூகமா முடிச்சு வைக்க முயற்சி பண்ணணுமா இல்லையா? திராவிட மாடல் ஆட்சி வந்து கிறிஸ்தவருடைய ஓட்டு நமக்கு வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்துக்களை புறக்கணிக்கிறாங்க. பொதுவாகவே திராவிட மாடல் ஆட்சியில வந்து இந்துக்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களா தான் அவங்க பாக்குறாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இது இங்க மட்டும் இல்ல, நம்ம பல இடங்கள்ல நம்ம இதை பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்துக்களை வந்து அவமரியாதை செய்வதும், அவங்களுடைய கடவுளை கேலி பண்ணுவதும், கிண்டல் பண்ணுவதும். ஏன் நம்ம திராவிட மாடல் முதல்வரே ஒரு கல்யாண நிகழ்ச்சியில இந்துக்கள்ல திருமணம் நடக்கிற அந்த நிகழ்வை வந்து ஒரு கேலி பண்ணி கிண்டல் பண்ணி நக்கலாவே பேசியிருப்பார். அதெல்லாம் பார்த்துருக்கோம். அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இந்துக்கள் மீது, இந்து கடவுள் மீதும், இந்து பண்டிகை மீதும் ஒரு அவதூறான கருத்துக்களை பேச வேண்டியது, கீழ்த்தரமாக நடத்த வேண்டியது, இது வந்து திராவிட ஆட்சியில தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக இந்துக்களை விட கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும், நம்ம அவங்கள குறை சொல்லலை, குறைவாகத்தான் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அதிக சதவீதத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இது நியாயமான இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகளுக்கு நம்மளுடைய இந்துக்கள் எப்படி எப்படியா தாக்கப்படுகிறார்கள், எப்படி நம்முடைய இந்து கடவுள்கள், இந்து பண்டிகைகள்லாம் அவமானப்படுத்தப்படுதோ, அசிங்கப்படுத்தப்படுதோ, கேவலப்படுத்தப்படுதோ, இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் இனியாவது திருந்தி யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தித்து வாக்களியுங்கள். அதுதான் 2026 சட்டமன்ற தேர்தல். கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுக்காகவும் இஸ்லாமியருடைய ஓட்டுக்காகவும் திராவிட மாடல் ஆட்சி எவ்வளவு இறங்கி வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் செய்யதான் செய்வாங்க. அதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்துக்கள் நாம தான் உஷாரா இருங்க, விழிப்புடன் இருங்கள். யார் நல்லவர்கள், யார் நம்முடைய இந்து சமயத்துக்கு உறுதுணையாக நமக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை ஆட்சியிலே அமர்த்துங்கள். ஒரு தமிழன் நாட்டை ஆள வேண்டும், ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்றுதான் எல்லாரும் அந்த காலத்துல இந்த காலம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தேவையில்லாம திராவிடம் திராவிடம் என்று ஒரு மாயையை கிரியேட் பண்ணி இன்னைக்கு மக்கள் தமிழர்களை வந்து இன்னும் கொஞ்சம் போனா திராவிடர்கள் ஆக்கிடுவாங்க போல தெரியுது. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு இந்துக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் 80% நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் இனியாவது திருந்துங்கள், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுங்கள். 2026 வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தருகிறது, அதை பயன்படுத்துங்கள். நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். 2026 தேர்தல் முடிவு யாருக்கு சாதகமாக வருகிறது, யாருக்கு பாதகமாக வருகிறது என்றதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.